நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே புளியம்பாறை, ஐயன்கொல்லி, சேரம்பாடி, அத்திச்சால் பகுதியை சார்ந்த காளிதாஸ், கல்யாண்குமார், ஷியாபு ஆகியோர் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இந்த துயரச் சம்பவத்தை அறிந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் mkstalin அவர்கள் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்ததோடு முதலமைச்சரின் நிவாரண நிதியிலிருந்து முதல் கட்டமாக காளிதாஸ் மற்றும் கல்யாண்குமார் குடும்பத்தினருக்கு இழப்பீடு தொகையாக 3 லட்சம் வழங்க உத்தரவிட்டார். இதனை அடுத்து தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் கா. ராமச்சந்திரன், நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு மற்றும் பேரிடர் கண்காணிப்பு குழு தலைவர் வெங்கடேஷ் உட்பட பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் நிலச்சரிவில் இறந்த காளிதாசின் வீட்டிற்கு சென்று அவரது தாயார் மற்றும் தங்கை உட்பட உறவினர்களுக்கு தமிழக அரசு சார்பாக ஆறுதல் கூறினார்கள். பின்பு முதலமைச்சர் அறிவித்த தலா 3 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார்கள். இதன் தொடர்ச்சியாக கல்யாண்குமார் வீட்டிற்கு சென்று அந்த குடும்பத்தினருக்கும் இழப்பீடு தொகை வழங்கி அவரது மகன், மகள், மனைவிக்கு ஆறுதல் கூறினார்கள். மேலும் தற்போது உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ள சியாபு குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் நிவாரண நிதி அறிவிக்கப்பட்டவுடன் இழப்பீடு தொகை வழங்கப்படும் எனவும் தெரிவித்தனர். இந்த நிகழ்வின் போது மாவட்ட திமுக செயலாளர் பாமு முபாரக், மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் உட்பட திமுகவினர் பலர் உடனிருந்தனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Wayanad பகுதியில் இன்று யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டு, அந்த நிலச்சரிவில் அந்த கேரள மக்களும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அது இந்த பகுதியை சேர்ந்த இது பக்கத்தில் இருக்கு, இங்கிருந்து பக்கத்தில் இருக்கிறதுனால வேலைக்கு சென்ற நபர்களும் பலர் வந்து இன்று அங்கே அந்த இயற்கை சீற்றத்தில் பாதிக்கப்பட்டு எனக்கு உயிரிழந்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் முதல் முதலாக இந்த புளியம்பாறையைச் சேர்ந்த காளிதாஸ் என்ற நபர் வந்து இந்த ஊரை சார்ந்தவர். அவர் வந்து இருந்து அவருக்கு வந்து உடனடியாக கேள்விப்பட்டவுடன் நமது முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அவருக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் அந்த நிதியை கொடுக்க வேண்டும் தாயொழுத்தோடு அவர் அறிவித்துள்ளார்கள். அதே போல கல்யாணகுமார் என்று இங்கே அம்பேத்கர் ஐயங்கா கொல்லிஹட்டி என்ற பகுதியில் அவர் அங்கே வந்து அவருடைய பாடியை கொண்டு வந்து அங்கே அடக்கம் செய்வதற்காக வச்சுள்ளார்கள். அது இப்போ நேராக போய் அவங்களுக்கும் கலெக்டர் இருக்காங்க, நம்முடைய மானிட்டரிங் ஆஃபீஸர் வெங்கடேஷ் இருக்கார், இங்கே நமது மாவட்ட செயலாளர் முபாரக் இருக்கார். நாங்கள் இப்போ ஒட்டுமொத்தமாக அங்கே போய் அங்கேயும் வந்து இந்த 3 லட்ச ரூபா அவருக்கும் கொடுக்க போகிறோம். இது உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தது. என்ன இருந்தாலுமே இந்த அழிவு வந்து யாருமே எதிர்பார்க்காதது. எல்லோருக்கும் மிகப்பெரிய ஒரு மனவத்தத்தையும் மன கஷ்டத்தையும் தந்திருக்கக்கூடிய அழிவு. இந்த மாதிரி எந்த காலத்திலும் மேல் நடக்கக்கூடாது என்று நாங்கள் நம்புகிறோம். வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க அவங்களுக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபத்தை வந்திருக்கும் அத்தனை பேரும் தெரிவித்துக்கிறோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.